என் பெயர் சத்யா. நான் வந்து அன்னை காலேஜில் பிஎஸ்சி மைக்ரோபயாலஜி படிச்சிட்ருக்கேன். இப்போது என்னோட கேள்வி கேட்குறேன் சார். இப்போ இங்கே இன்றைக்கி எங்கே பார்த்தாலும் பெண்கள் சுதந்திரம், ஆண் பெண் சமத்துவம், பெண்களுக்கு அதிகாரம் வழங்குதல் என்ற பேச்சு தான் நிலவிட்டுருக்கு. ஆனால் மறுபுறமோ அந்த பெண் அநாகரிக காலத்தில் இருந்ததை விட சிற்றின்ப சின்னமாக ஆண்களுக்கு அடிமையாகவே இருந்து வருகிறாள் என்றும், அதற்கு தங்களின் பதில்.
எங்கே பார்த்தாலும் பெண் ஆண் பெண் சமத்துவம், பெண் விடுதலை என்றெல்லாம் ஒரு பக்கமாக பேச்சு நடக்குது. இன்னொரு பக்கம் பார்த்தா பெண்களுக்கு எதிராக அநீதிகள், அக்கிரமங்கள் நடந்து கொண்டிருக்கிறது. இதுக்கு பேர் தான் பெண் சுதந்திரமா என்று ஒரு கேள்வி கேட்குறாங்க. ஆமாம், இது ஒரு முரண்பாடான ஒரு நிலை. நமது நாட்டிலே ஒரு புறம் பெண்களை வானலாவ புகழ்வது புகழ்வது கடவுளுக்கு இணையாக கூட ஆகிறது, இன்னொரு புறம் பெண்களை காலிலே போட்டு மிதிப்பது. இந்த நிலைமை நடந்துகிட்டு இருக்கு. இன்னைக்கு இப்போது பெண்கள் நிலைமை என்னவாக இருக்கிறது, இப்போ பெண்களுக்கு எதிராக என்னென்ன கொடுமைகள்லாம் இழைக்கப்படுகின்றன என்பதை பற்றி நீங்கள் அன்றாடம் பத்திரிகைகளில் நம்ம அந்த செய்திகளை படிச்சுட்டு வரோம். என்னென்ன கொடுமை நடக்குது? பாலியல் கொடுமைகள், பாலியல் கொடுமைகள், பெண்களை மானபங்கப்படுத்துதல், பெண்களை பலாத்காரமாக அவர்களுடைய கற்பை சூறையாடுதல், உடல் ரீதியாக மன ரீதியாக அவர்களுக்கு தொந்தரவுகள் தருதல், பெண்களை மானபங்கப்படுத்துதல், பெண்களை கடத்தி செல்லுதல், பெண்களை பாலியல் காரணங்களுக்காக அழைத்து செல்லுதல், டிராஃபிக் இன் விமன் அழைத்து செல்லுதல். கொடுமையில் மிகப்பெரிய கொடுமை பெண்களுக்கு கொடுமைன்னா வீட்டில் நடக்கிற கொடுமை தான் பெரிய கொடுமை. பெண்களுக்கு இழைக்கப்படுகிற அநீதிகளிலேயே கணவனாலும் உறவினர்களாலும் இழைக்கப்படுகிற கொடுமை பெண்களுக்கு இழைக்கப்படுகிற மிகப்பெரிய ஒரு கொடுமை. பணியிடங்களிலே, வேலை பார்க்கின்ற இடங்களிலே செக்ஷுவல் ஹராஸ்மெண்ட், பணியிடங்களிலே அவர்களுக்கு இழைக்கப்படுகிற அநீதிகள். இப்படி இதனுடைய வரதட்சணை என்ற பெயராலே உயிரோடு எரிக்கப்படுகின்ற ஒரு நிலை. ஆண் பெண்களிடையே பாரபட்சம் காட்டுதல், டிஸ்கிரிமினேஷன். பெண் குழந்தைக்கு நல்ல உணவு, ஆண் குழந்தைக்கு நல்ல உணவு, பெண் குழந்தைக்கு குறைந்த உணவு. ஏன் மருத்துவத்திலே கூட பாரபட்சம் காட்டுறாங்க. நாங்கள் பார்த்துட்டு இருக்கோம். மருத்துவர் என்ற முறையிலே பெண் குழந்தைகளுக்கும் ஆண் குழந்தைகளுக்கும் பாரபட்சம் காட்டுகின்ற நிலைமை மருத்துவத்திலே கூட நீடிக்கிறது. கருக்கொலை, சிசுக்கொலை இல்லையா? இப்போ ரேஷியோ குறைஞ்சிக்கிட்டே போகுது இல்லையா? ரேஷியோ குறைஞ்சிக்கிட்டே போகுது. இப்போ என்ன ரேஷியோ யாராவது சொல்ல முடியுமா? இந்தியாவிலே ஆண் பெண் ரேஷியோ என்ன? ஆண்கள் ஆயிரம் ஆண்களுக்கு எத்தனை பெண்கள் இருக்கிறார்கள்? கடைசியாக எடுத்த சென்சஸ் என்ன சொல்லுது? யாராவது சொல்ல முடியுமா? ஆயிரம் ஆண்களுக்கு எத்தனை பெண்கள் இருக்காங்க இந்தியாவில்?
ஆ தொள்ளாயிரத்தி பதினேழு, ஆயிரம் ஆண்களுக்கு தொள்ளாயிரத்தி பதினேழு பெண்கள் இருக்கிறார்கள். ஆனால் பஞ்சாப் ஹரியானாலாம் எழுநூறு அறுநூறு இப்போ ஐநூறுன்றாங்க. இப்போ ஆயிரம் ஆண்களுக்கு ஐநூறு பெண்கள் தான் இருக்கிறார்கள். சமீபத்திய புள்ளி விவரம் அது. இந்த அளவுக்கு பெண்கள் நிலைமை மோசமாக போய்கொண்டிருக்கு. இன்னொரு புறம் பெண்கள் ஒரு செக்ஷுவல் ஆப்ஜெக்டாக மாற்றப்பட்டிருக்கிறார்கள் இல்லையா? ஒரு போகப் பொருளாக, மாடலிங்காக, சினிமா நடிகையாக, கவர்ச்சி கன்னியாக மாற்றப்பட்டு விளம்பரங்களிலும் அதிலும் இதிலும் இப்படியெல்லாம் பல வகையான கொடுமைகள் பெண்களுக்கு எதிராக நடந்துகிட்டு இருக்கு. இப்போ இந்த பிரச்சனைக்கு என்ன தீர்வு என்பதை பார்க்க வேண்டும். ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு வகையாக தீர்வு சொல்லியிருக்காங்க. மார்க்சியவாதிகள் ஒரு கருத்தை சொன்னார்கள். எல்லாத்துக்கும் அடிப்படை காரணம் தனி உடைமைதான், சொத்துக்கள்லாம் எல்லாத்துக்கும் சொந்தமாக இருக்கிறதா அந்த பிரச்சனை காரணம். ஆதி காலத்தில், ஆரம்ப காலத்தில் எல்லா சொத்தும் எல்லாருக்கும் சமமாக இருந்தது, பொது உடைமை என்ற தத்துவம் இருந்தது. அப்போது பெண்களுக்குரிய மரியாதை இருந்தது. என்றைக்கு பொது உடைமை போய் தனி உடைமை வந்ததோ பிரச்சனையெல்லாம் ஆரம்பிச்சதுன்னு சொல்கிறாங்க. சிலர் சொல்கிறார்கள் குடும்ப அமைப்பே இருக்கக்கூடாது, கல்யாணமே இருக்கக்கூடாது, குழந்தை பெறுவதே இருக்கக்கூடாது, இதை ஒழிச்சாதான் பெண்களுக்கு விடுதலை கிடைக்கும் சொல்ல ஆட்கள் இருக்காங்க. அது யாருன்னு நான் சொல்ல விரும்பலை, சொன்னா கோவப்பட்டுருவீங்க, அதனால சொல்லலாம். குடும்ப அமைப்பு இருக்கக்கூடாது, கல்யாணம் இருக்கக்கூடாது, குழந்தை பெற்றுக்கூடாது. என்னைக்கு கல்யாணம் வந்துச்சோ அன்னைக்கு பிரச்சனை தான் அப்படின்னு சொல்றவங்க இருக்காங்க. இன்னும் சிலர் சொல்லுகிறார்கள் பெண்களுக்கு கல்வி வந்துட்டா எல்லாம் சரியா போயிடும்னு சொல்றாங்க சில ஆட்கள். சிலருக்கு பெண்களுக்கு பொருளாதார சுதந்திரம், பெண்கள் பொருளீட்ட ஆரம்பித்து விட்டால் இந்த பிரச்சனை எல்லாம் தீந்துருன்னு சொல்றாங்க. போயிருக்கா? பெண்கள் சம்பாதிக்க ஆரம்பித்த பிறகு பெண்களுக்கு எதிராக கொடுமைகள் குறைஞ்சிருக்கா சொல்லுங்க? இல்லை, கூடியிருக்கு. ரேட்டு கூட கேட்குறான். இப்போ படித்த பொம்பளைன்னா ரேட்டு கூட கேட்குறான். ஏன்னா அவள் எம்ஏ படிச்சிருந்தா நான் அதுக்கு மேலே படிச்சிருக்கணும், அவள் பிஏ படிச்சிருந்தா நான் அதுக்கு மேலே படிச்சிருக்கணும், அதுக்கேற்ற மாப்பிள்ளையை தேடணும். அவன் கேட்குற ரேட்டு கூட இல்லையா? இங்கே பேப்பரில் படிக்கிறீங்க, பாலியல் பலாத்காரம் அதிகமாக செய்பவர்கள் கல்லூரி ப்ரொஃபஸர்கள். கல்லூரி ப்ரொஃபஸர்கள் தான் தங்களது மனைவியர்களை கொடுமைப்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். ஆக கல்விக்கும் பொருளாதாரத்துக்கும் இதுக்கெல்லாம் ஒன்றும் பெரிய சம்பந்தம் இல்லை. இன்னும் சிலர் சொன்னார்கள், பெண்கள் ஆண்கள் செய்வதெல்லாம் செய்துவிட்டால் பெண்களுக்கு விடுதலை. சிலர் பெண் விடுதலைக்கு இப்படி விளக்கம் கொடுத்தாங்க, ரோல் ரிவர்சல். பெண்கள் செய்யறதெல்லாம் ஆண்கள் செய்ய, ஆண்கள் செய்வதெல்லாம் பெண்கள் செய்யணும். எப்படி ஆண்கள் வேலைக்கு போகிறாங்களோ அதுக்கு போகிறாங்களோ எல்லாம் செய்யணும் அப்படின்னு சொல்லி உடனடியாக கல்பனா சவுலான்றாங்க, வில்லியம்ஸ்ன்றுவாங்க. விமானத்தை அங்கே விண்ணிலே பறந்தார்கள். அதெல்லாம் பறக்கட்டும், நம்ம ஒன்றும் தப்புன்னு சொல்லலை, அதெல்லாம் விதிவிலக்குகள். ஆக இவையெல்லாம் பிரச்சனைகளை தீர்ப்பதாக அமைய முடியாது.
இந்த பிரச்சனைக்கு இஸ்லாம் என்ன தீர்வு சொல்லுது? பெண்களுக்கு எதிராக இழைக்கப்படுகிற இந்த கொடுமைகள்லாம் போகணும்னு சொன்னா இஸ்லாமிய தீர்வு என்னவென்று சொன்னால், முதலாவதாக அடிப்படை காரணம் என்னவென்று சொன்னால், பெண்களை இழிவாக பார்ப்பதுதான் அடிப்படையான, அற்பமாக. ஒரு பொம்பளையை இழிவாக பார்க்கிறான், தன்னை விட இழிவாக ஒரு ஆண் பார்க்கிறான். பழமொழியே வச்சிருக்கான், தையல் சொல் கேளேல், பொம்பளை பேச்சை கேட்காத. பழமொழி இருக்கா இல்லையா? மனை விளைவார் மாண்பயன் எய்தார், மனைவியினுடைய பேச்சை கேட்டா எந்த நன்மையும் அடைய மாட்டான். கருத்து இருக்குதா இல்லையா? ஆக இந்த மாதிரி பெண்களை இழிவாக பார்ப்பது, இன்னொரு புறம் பெண்களை பாரமாக சுமையாக பார்க்கிறார். இவ பிறந்தா பிரச்சனை இருக்கு, நகை கொடுக்கணும், அது கொடுக்கணும், வரதட்சணை கொடுக்கணும், கல்யாணம் முடிச்சு கொடுக்கணும் என்று சொல்லக்கூடிய பாரம், பெண்கள் சமுதாயத்திற்கு பாரம், சுமை என்ற ஒரு நிலை. அடுத்தபடியாக பெண்களை ஒரு போகப் பொருளாக, செக்ஷுவல் ஆப்ஜெக்டாக பார்க்கிறது. இதுதான் அடிப்படையான காரணம். ஆக இவற்றையெல்லாம் போக்க வேண்டும் என்று சொன்னால் இஸ்லாம் சொல்வது, முதலாவதாக பெண்களை மதிக்க கற்றுக்கொள்வது. ஹலக்கக்கும் மின் நஃப்ஸின் வாஹிதா, ஆண்களும் பெண்களும் ஒரே ஆன்மாவிலிருந்து படைக்கப்பட்டவர்கள். ரெண்டு பேரும் ஒரே ஆன்மாவிலிருந்து வந்தோம்னாயா, உனக்கு என்னெல்லாம் இருக்கோ அதெல்லாம் அவளுக்கு இருக்கு, உனக்கு என்ன தேவை இருக்கோ அதெல்லாம் அவளுக்கு இருக்கு இல்லையா? உனக்கு என்ன உணர்வு இருக்கோ அதெல்லாம் அவளுக்கு இருக்கு. உனக்கும் பசி இருக்கு, அவளுக்கும் பசி இருக்கு, உனக்கும் தாகம் இருக்கு, அவளுக்கும் தாகம் இருக்கு, உனக்கும் காமம் இருக்கு, அவளுக்கும் காமம் இருக்கு, உனக்கும் களைப்பு இருக்கு, அவளுக்கும் களைப்பு இருக்கு, உனக்கும் சுயமரியாதை இருக்கு, அவளுக்கும் சுயமரியாதை இருக்கு. வாழ்க்கையில் முன்னேற வேண்டும் என்ற ஆசை உனக்கு இருக்கிறது, அவளுக்கு இருக்கு, எல்லாத்துக்கும் எல்லாம் இருக்கு. இதை புரிஞ்சுக்கிறதில்ல பல பேர். பெரும்பாலான ஆண்கள் பெண்களுடைய உணர்வுகளை புரிந்து கொள்வதில்லை. பெண்கள் தங்களுக்கு செய்ய, ஆண்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை அவர்கள் செய்து கொண்டே இருக்க வேண்டும். இவங்க எதுவுமே செய்ய மாட்டாங்க. பெண்களுடைய கஷ்டத்திலே பங்கேற்க மாட்டார்கள். பெண்களுக்கு நோய் நொடி என்றால் இவர்கள் கவனிக்க மாட்டார்கள். ஆனால் இவங்களுக்கு கஷ்டம் வந்துட்டு அவங்க வந்து பார்க்கணும், அவங்களுக்கு கஷ்டம் வந்தால் இவங்க பார்க்க மாட்டாங்க. ஆக இந்த பெண்களை மதிக்க கற்றுக்கொள்வது. நபிகள் நாயகம் சொன்னார்கள், ஆண்களும் பெண்களும் இரட்டையர்களைப் போல என்று சொன்னார். இரட்டையர்களைப் போல, they are twins. பாவஹும் அவ்லியா பாத், நண்பர்களைப் போன்றவர்கள். ஆண்களும் பெண்களும் நண்பர் நண்பர் நடத்துற மாதிரி நடத்துப்பா. ஒரு மனைவியை நண்பனை நடத்துவதை போன்று நீ அவளை நடத்த வேண்டும் என்று சொன்னார்கள். இன்னொரு முறை சொன்னார்கள், ஒருவன் பெண் குழந்தைகளை இழிவுபடுத்தாமலும் ஆண் குழந்தையோடு ஒப்பிட்டு கேவலப்படுத்தாமலும் அந்த பெண் குழந்தையை உயிரோடு புதைக்காமலும் இருந்தால் அவன் சோனம் செல்வதற்கு நான் பொறுப்பேற்கிறேன். ஆக பெண்களை இழிவுபடுத்தக்கூடாது, பாரபட்சம் காட்டக்கூடாது, அவங்கள கொல்லக்கூடாது. இருந்தால் நான் சொர்க்கம் செல்வதற்கு பொறுப்பேற்கிறேன் நபிகள் நாயகம் சொன்னார். இன்னொரு முறை சொன்னார்கள், ஒருவன் மூன்று பெண் குழந்தைகளை பெற்று அவர்களை நல்ல முறையிலே வளர்த்து அவர்களுக்கு கல்வி அளித்து அவர்களுக்கு திருமணம் புரிவித்தால் அவர்கள் சோனம் செல்வதற்கு நான் பொறுப்பேற்கிறேன் என்று சொன்னார். இப்போ ஒருவர் கேட்டார், மூணு பொம்பளை பிள்ளை இருக்கணுமா கேட்டார். இல்லை, ரெண்டு இருந்தாலும் போதுமானது. ஆக ரெண்டு மூணுங்கிறதுல பெண் குழந்தை இருந்தால் போதுமானது. ஆக பெண்களை மதிப்பதற்கு கற்றுக்கொள்ள வேண்டும்.
எந்த வீடுகளிலே எந்த சமுதாயத்திலே இந்த பெண்களை மதிக்கிற மனப்பான்மை இருக்கோ அங்கே பிரச்சனை வராது. நம்மளை மாதிரி அவள் ஒரு ஜீவன், நமக்கு என்னெல்லாம் இருக்கோ அதெல்லாம் அவளுக்கு இருக்கு. தனக்கு விரும்புவதையே பிறருக்கும் விரும்பு. இந்த மனப்பான்மை எந்த ஆம்பளைட்ட இருக்கோ அந்த வீடுகளில் ஒன்றும் கொடுமைகள் நடக்காது நடக்காது. இது ஒன்று. ரெண்டாவது, பெண்களுக்கு உரிமைகள் வழங்கு. எல்லா வகையான உரிமைகளையும் இஸ்லாம் வழங்க சொல்கிறது. சமூக உரிமைகள், பொருளாதார உரிமைகள், அரசியல் உரிமைகள், ஆன்மீக உரிமைகள். ஆண்களுக்கு என்ன உரிமை இருக்கோ எல்லாம் இருக்கு. வரலாற்றிலேயே முதலாவதாக பெண்களுக்கு சொத்துரிமை வழங்கியது இஸ்லாம் தான். இஸ்லாம் தான் கொடுத்தது. வாரிசு உரிமை, கணவனுடைய சொத்தில் தந்தையினுடைய சொத்தில் வாரிசு உரிமை உண்டு என்று இஸ்லாம் கொடுத்தது. திருமணம் புரிகிற போது கணவனிடமிருந்து மகர் வாங்கிக் கொள்ளலாம் என்ற உரிமையை இஸ்லாம் கொடுத்தது. ஆக இதுவான பொருளாதார உரிமைகள், சமூக உரிமைகள். பெண்ணின் திருமணம் என்று திருமணம் செய்யக்கூடாது, இஸ்லாம் சட்டம் வகுத்தது. விரும்பினால் கணவனை விவாகரத்து செய்யலாம், இஸ்லாம் அந்த உரிமையை கொடுத்தது. மறுமணம் செய்து கொள்கின்ற உரிமையை கொடுத்தது. இன்றைக்கும் கூட நீங்கள் பார்க்கலாம், முஸ்லீம் சமுதாயத்தில் தான் விதவைகளை அதிகமாக உங்களால் பார்க்க முடியாது. விதவை திருமணத்தை யாரும் புரட்சி என்றெல்லாம் எண்ணிக்கொண்டு யாரும் செய்வதில்லை, அது சாதாரணமாக நடைபெறுகின்ற ஒன்று. ஆக சமூக உரிமைகள், அரசியலில் பங்கேற்கின்ற உரிமையை இஸ்லாம் கொடுத்தது. கல்வி உரிமையை இஸ்லாம் அவர்களுக்கு கொடுத்தது. எல்லா வகையான உரிமையை கொடுத்தது. ஆக முதலாவதாக பெண்களை மதிக்க கற்றுக்கொள்ளுதல், இரண்டாவதாக உரிமைகளை கொடுத்தல், மூன்றாவதாக பெண்களுடைய இயல்புக்கேற்ற பணிகளை கொடுக்க வேண்டும். ஆண்களுடைய இயல்புக்கும் பெண்களுடைய இயல்புக்கும் சற்று வித்தியாசம் இருக்கா இல்லையா? வித்தியாசம். Anatomically, physiologically, psychologically they are different. ஆண்களும் பெண்களும் சமம்தான், they are equal. Are they identical? ரெண்டு பேரும் ஒன்னா? ரெண்டு பேரும் ஒன்றா? இல்ல. உடல் அமைப்பிலே வித்தியாசம் இருக்கிறது இல்லையா? உடல் செயல்படுகின்ற விதத்திலே வித்தியாசம் இருக்கிறது, எல்லாம் வித்தியாசம் இருக்கு. ரெண்டு இனங்களை இறைவன் எதற்காக படைத்தான்? இவள்கிட்ட இல்லாத அவள்கிட்ட இருக்கு, அவள்கிட்ட இல்லாத இவன்கிட்ட இருக்கு. சில விஷயங்கள்ல ஆண் உயர்ந்தவன், சில விஷயங்கள் அவன் குறைஞ்சவன், சில விஷயங்களை பெண் உயர்ந்தவள், சில விஷயங்கள் அவன் தாழ்ந்து, இவன்கிட்ட இல்லாத அவன்கிட்ட இருக்கு இல்லையா? உழைக்கின்ற திறமை ஆண்ட அதிகமா இருக்கு பெண்ணை விட. தியாக மனப்பான்மை பெண்ணிடத்திலே அதிகமா இருக்கு. ஆக இவனிடத்தில் இல்லாத அவனிடத்தில் இருக்கிறது, அவனிடத்தில் இல்லாத இவனிடத்தில் இருக்கு. ஆக இயல்புக்கேற்ற பணிகள் ஆண்கள் செய்வதெல்லாம் பெண்கள் செய்ய வேண்டும் என்று சொன்னால் அது ஏமாற்றத்திலே போய் முடியும், ஏமாற்றத்திலே முடியும். வேலைக்கும் போகணுமா, குழந்தையும் கவனிச்சுக்கணுமா, கணவனையும் கவனிச்சுக்கணுமா? ஆனால் இவர் வேலைக்கு மட்டும்தான் போவார், இவர் இவர் வேற எதுவும் செய்ய மாட்டார். இது எப்படி முடியும்? பிரச்சனை தான் உண்டு பண்ணும். ஆக அவருடைய இயல்புக்கேற்ற பணிகளை கொடுங்கள். இது மூன்றாவதாக இஸ்லாம் சொல்லுகின்ற தீர்வு. நான்காவதாக பெண்களுடைய மான பாதுகாப்பு. அவருடைய எல்லா வகையான மானத்திற்கும் பாதுகாப்பு அளிக்க வேண்டும்.
ஒரு பெண்ணின் மீது ஒருவன் அவதூறு சுமத்தினால் அதற்கு நான்கு சாட்சியங்களை கொண்டு வரவில்லை என்று சொன்னால் எண்பது கசையடிகள் கொடுக்க வேண்டும் இஸ்லாம் சொல்லியிருக்கு, அவதூறு சுமத்தினால். அதே மாதிரி பெண்ணினுடைய மானத்தை பறித்தால், பாலியல் பலாத்காரம் செய்தால் நான்கு சாட்சியங்கள் இருந்தால் மரண தண்டனை இஸ்லாம் சொல்லியிருக்கிறது. ஆண்களும் பெண்களும் தடையின்றி பழகக்கூடாது. இன்னைக்கு அதுக்கான காரணம், பல துயரங்கள் நடக்கிறதுக்கு என்ன காரணம்? காதல் என்ற பெயரால் பாய் ஃப்ரெண்டு, கேர்ள் ஃப்ரெண்டு, அது இதுன்னு வச்சுக்கிட்டு தடை இல்லாமல் கலந்து பழகி கடைசியிலே ஏமாற்றத்திற்கு உள்ளாவது யார்? பெண்கள் தானே. ஆண் பெண் சுதந்திரம் என்ற பெயரால் எப்படியும் நடந்து கொள்ளலாம் என்ற தடைகளை நீக்கிய காரணத்தினால் பல துன்பங்களை நாம் அனுபவித்துக் கொண்டிருக்கிறோம். ஆக இதற்கெல்லாம் இஸ்லாம் தடை விதித்திருக்கிறது. அடுத்தபடியாக பெண்களை ஒரு போகப் பொருளாக ஆக்குவது, ஒரு கவர்ச்சி பொருளாக்குவதற்கு இஸ்லாத்தில் தடை. மாடலிங்காக, விளம்பர பெண்களாக மாற்றுவது, சினிமாவில் நடிக்க விட்டு வேடிக்கை பார்க்கிறது, இதற்கெல்லாம் இஸ்லாம் தடை விதிச்சு. ஆக இவ்வளவு முறைகளை சொல்லியிருக்கு. ஆக முதலாவதாக பெண்களை மதிக்க கற்றுக்கொள்ளுதல், பெண்களுக்குரிய உரிமைகளை வழங்குதல், பெண்களுடைய இயல்புக்கேற்ற பணிகளை அவர்களுக்கு அளித்தல், பெண்களுடைய மான பாதுகாப்புக்கு உத்தரவாதம் அளித்தல், பெண்களை போகப் பொருளாக ஆக்காமல் இருத்தல். இவ்வளவும் செய்யாதான் பெண்களை பாதுகாக்க முடியும். வெறும் கல்வி கொடுக்கறது மூலமாகவோ அல்லது வெறும் பொருளாதார உரிமைகளை கொடுப்பதன் மூலமாகவோ இந்த பிரச்சனைகளை தீர்க்க முடியாது. இஸ்லாம் இந்த பிரச்சனையை எல்லா கோணத்திலிருந்தும் ஆராய்ந்து இந்த தீர்வுகளை தந்திருக்கிறது.